ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வியாழக்கிழமை ஒரு மினி விலாக் பார்க்கலாமா? நம்ம வீட்டில் இன்றைக்கி கீரை தான் வந்து செய்ய போகிறேன். அதுக்கு வந்து கீரையை க்ளீன் பண்ணி கழுவி எடுத்து வச்சுக்கிட்டேன். குக்கரில் பாசிப்பருப்பு சேர்த்து அதையும் கழுவி தண்ணி ஊற்றிட்டு அதில் ரெண்டு பச்சை மிளகாய், நாலு பல் பூண்டு, ரெண்டு தக்காளி சேர்த்துருக்கிறேன். கூடவே சின்ன காயக்கட்டி, அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் சீரகம் சேர்த்து இதை வேக விட்டுறலாம். ஒரே ஒரு விசில் மட்டும் வச்சு எடுத்துக்கலாம். அரிசியும் களைஞ்சி வச்சுட்டேன். இதெல்லாம் ரெடி ஆகட்டும். பாலக்கீரையில் அந்த தடிமனாக இருக்க தண்டை மட்டும் கட் பண்ணிவிட்டு மற்றது எல்லாத்தையும் குட்டி குட்டியாக சாப் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த பாலக்கீரை ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி ஒரு அஞ்சு நிமிஷத்துலலாம் வெந்துடும். அதனால் பருப்பை ஒரு விசில் மட்டும் விட்டு வேக வச்சுட்டு நம்ம அந்த கீரையை சேர்த்துக்கலாம். பாசிப்பருப்பு போட்டு செய்யும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சைட் டிஷ்க்கு உருளைக்கிழங்கு ஃப்ரை தான் பண்ண போகிறேன். உருளைக்கிழங்கை நல்லா பீல் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். கடாயில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் கட் பண்ண இந்த உருளைக்கிழங்கை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பை சிம்மில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் போல் மூடி போட்டு வேக விடலாம். உருளைக்கிழங்குக்கு ஸ்டார்டிங்கில் எதுவுமே சேர்க்காம இந்த மாதிரி லைட்டாக வெந்ததுக்கப்புறம் மசாலாலாம் சேர்த்துக்கலாம். பருப்புமே நல்லா வெந்துருச்சு. இதில் கட் பண்ணி வச்சுருக்கிற பாலக்கீரை சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்குக்கு மிளகாத்தூள், மஞ்சள் தூள், உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் அடுப்பை சிம்லேயே வச்சு வேக விட்டோன்னா உருளைக்கிழங்கு ஃப்ரை ரெடி ஆகிடும். கீரை தாளிக்கிறதுக்கு கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்து கடுகு, உளுந்தம்பருப்பு சேர்த்துருக்கேன். அது கூட ஒரு சின்ன வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். வெங்காயம்லாம் நல்லா பொரிஞ்சு வந்ததும் அதில் அரை டீஸ்பூன் போல் சாம்பார் தூள் சேர்த்து மிக்ஸ் பண்ணி பருப்பில் சேர்த்துக்கலாம். இந்த பாலக்கீரையை லைட்டாக அந்த மாதிரி ஸ்மாஷ் பண்ணி விட்டோம் அப்படின்னா நல்லா மிக்ஸ் ஆகிடும். இங்கே உருளைக்கிழங்குமே சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நல்லா வெந்து வந்துருச்சு. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு கடாயை க்ளீன் பண்ணிட்டேன். இதில் வந்து உப்புமா தாளித்து விட போகிறேன். உப்புமா செய்கிறதுக்கே கொஞ்சம் யோசனையாக இருந்துச்சு. ஏன்னா என் பிள்ளைங்களுக்கு இந்த சேமியா உப்புமா, ரவை உப்புமா, இந்த மாதிரி உப்புமா வெரைட்டிலாம் சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் தட்டும். அதனால் வந்து சரி சாப்பிடுவாங்களா இல்லையா பரவாயில்ல, எப்படியா இருந்தாலும் அவங்க சாப்பிட்டு தான் ஆகணும், ஒரு ரெண்டு வாயாச்சும் ஊட்டி விட்டுறணும் அப்படின்ற நினப்பில் தான் இதை செஞ்சேன். எனக்குமே சின்ன பிள்ளையா இருக்கும்போது கீரை, கேரட் பொரியல் இதெல்லாம் வந்து சுத்தமாக பிடிக்காது. ஆனாலும் எங்கள் அம்மா வந்து கண்டிப்பாக செஞ்சு வச்சுட்டு இதை நீ சாப்பிட்டு தான் ஆகணும் அப்படிம்பாங்க. ஒரு மிரட்டு மிரட்டுவாங்க. அதுலேயே வந்து கப்பு சிப்புன்னு பிடிக்கவே இல்லைனாலும் சாப்பிட்ருவேன். ஆனால் வந்து இப்போ உள்ள பிள்ளைங்ககிட்ட அந்த மாதிரி மிரட்ட முடியலை. கொஞ்சம் கூட பயப்படவே மாட்டேங்கிறாங்க. அது ஏன்னு தான் தெரியலை. உங்களுக்கு தெரிஞ்சால் கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். செஞ்ச உப்புமா வேஸ்ட்டாக போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக கடைசியாக தேங்காய்ப்பு, அதுக்கப்புறம் நாட்டு சக்கரைலாம் சேர்த்து பிள்ளைங்களுக்கு ஆளுக்கு ரெண்டு கொலக்கட்டை ஊட்டி விட்டாச்சு. அவ்வளோதான், லஞ்ச் அண்ட் பிரேக்ஃபாஸ்ட் வந்து சூப்பராக முடிஞ்சிருச்சு. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.